அதிமுக சார்பில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களிடம் இரண்டாவது நாளாக நேர்காணல் நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சண்முகப்பிரியன் இணைகிறார். சண்முகப்பிரியன், இன்று எந்தெந்த மாவட்டங்களைச் சேர்ந்த எந்தெந்த தொகுதிகளைச் சேர்ந்த விருப்ப மனு அளித்தவர்களிடம் நேர்காணல் நடத்தப்படுகிறது, விவரங்கள்?
நாடாளுமன்ற தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்பட இருக்கக்கூடிய சூழலில் அதிமுகவுடைய வேட்பாளர்களை தேர்வு செய்வதற்கான பணியை அக்கட்சி தலைமை மிக தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து விருப்ப மனு அளித்தவர்களுக்கான நேர்காணல் அக்கட்சி அலுவலகத்துல இரண்டாவது நாளாக இன்று தினமும் நடைபெற்று வருகிறது. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய முன்னிலையிலும் அதே போன்று தலைமை கழக நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள் KP Munusamy, SP Velumani, Thangamani, அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் உள்ளிட்டோர் முன்னிலையிலும் இந்த நேர்காணலானது நடைபெற்று வருகிறது. நேற்றைய தினம் காலை 10 தொகுதி மற்றும் மாலை 10 தொகுதி என 20 தொகுதிகளுக்கான நேர்காணல் என்பது நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய சூழல்ல இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய 20 தொகுதிகளுக்குமான நேர்காணலை முடிக்கக்கூடிய வகையில இந்த நேர்காணல் என்பது நடைபெற்று வருகிறது. தற்போது பொள்ளாச்சி, கரூர், திண்டுக்கல், திருச்சி, பெரம்பலூர், கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர் ஆகிய தொகுதிகளுக்கு நேர்காணலானது நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் மாலை சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தேனி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி ஆகிய 10 தொகுதிகளுக்கும் என இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய 20 தொகுதிகளுக்கும் நேர்காணலை நடத்தி முடிக்கக்கூடிய வகையில இந்த நேர்காணல் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. மேலும் அதிமுகவுடைய கூட்டணி என்பது தற்போது வரை இறுதியாகாத ஒரு சூழல் என்பது இருக்கிறது. எந்தெந்த கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகள் என்பதும் தற்போது வரை உறுதியாகவில்லை. எனவே மொத்தமாக 40 தொகுதிகளுக்கும் வேட்பாளர் நேர்காணல் என்பதை நடத்தி முடித்த பின்னர் கூட்டணிகளுக்கு ஒதுக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட தொகுதிகள் போக மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகளுக்கு இறுதி வேட்பாளர் பட்டியலை அதிமுக தலைமை வெளியிடக்கூடிய திட்டம் வைத்திருக்கிறது. எனவே அடுத்து வரக்கூடிய சில நாட்கள்ல இந்த கூட்டணிகள் குறித்த இந்த தொகுதி பங்கீடு என்பது நிறைவு பெற்ற பின்னர் அதிமுகவுடைய வேட்பாளர் பட்டியலை எதிர்பார்க்கலாம்.
தகவல்களுக்கு நன்றி சண்முகப்பிரியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.